ஃபர்ஸ்ட் டே கத்தி ஷூட்டு அன்றைக்கி தான் நேராக, அதாவது பர்சனலாக மீட் பண்ணி, முன்னாடி நான் பார்த்துருக்கேன் நிறைய இடங்கள்ல.
ம்.
ஃபஸ்ட்டு மீட் பண்ண உடனே அவருக்கு நான் தத்தக்கா பத்தக்கான்றேன், ஏன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும்போது அவரே பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு.
ம். ஒரு
அழகாக கேரவனில் கூப்பிட்டு வச்சு லஞ்ச் இதே மாதிரி தான் உட்காந்து சாப்பிட்டு என்னை கூல் பண்ணி, எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாள் நாங்கள் ஒன்றா தான் இருக்கணும் ஷூட்டிங்கில்.
ஆ.
அந்த இது வரணும்ல, அந்த ஒரு க்ளோஸ்னஸ் வரணும் அதுன்னு சொல்லிட்டு உடனே இது பண்ணி பேசி அவர் நல்லா ஆயிட்டாரு.
ஒரு ஜெல்லப்பானா தான் நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் பயங்கர க்ளோஸ் ஆயிட்டார். எந்த அளவுக்குன்னா சும்மா நாங்கள் ஏதாவது மெசேஜ் இது பண்ணிக்கிறது, சும்மா காதலுக்கு மரியாதை பார்த்து அனுப்பிச்சி விடுவேன். சார் வாட்சிங் எல்லாம் இருக்குது, ம் காட்டக்கூடாது, ஏன்னா அஃப்கோர்ஸ் எங்கள் பர்சனலாக ஒரு இது வாட்சிங் ஏதோ ஒரு ஒரு லட்சத்தி சம்திங் சார்.
<laughs> சரி, சரி, சரி. அவ்வளோ பிடிக்குமா உங்களுக்கு காதலுக்கு மரியாதை?
நான் காதலுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அதான் அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கு அவர் அனுப்பிச்சிருந்தாரு, அது வித்தவுட் you நான் பார்த்தே கூட சொல்கிறேன், அதாவது நீலாம் இல்லாமல் நான் எப்படிப்பா அந்த மாதிரி.
ஆ.
அவ்வளோ ஒரு அருமையான ஒரு Vijay sir.
Super, super. உங்களுக்கு எந்த ஃபேஸ் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு உண்மையை சொல்ல போனால் நாளைய தீர்ப்பில் வந்தார் இல்லையா, அதே ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அன்னைக்கு அதுலேருந்து வந்தார்ல இன்னைக்கு வரைக்கும். ஸோ அங்கே நம்பினார் பாருங்க. ஸோ அதுதான் இது எனக்கு அன்னிலேருந்தே அது ரொம்ப பிடிக்கும், அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ம் அந்த விஜய் சார் இந்த சாங்கை வந்து எடக்கு முடக்கு சாங் அவருடைய ஃபோனில் எனக்கு கொடு கொடு வந்து பார்த்தார், ஃபுல்லாக சாங்கை பார்த்தாரு.
சூப்பர்.
செம்மையாக ஆடுறியா நீ, சூப்பர்யா அப்படின்னாரு. எவ்வளோ பெரிய விஷயம் அவர் சொல்கிறது இருக்குல்ல, அது அவ்வளோவா நம்ம ஆடல தான்.
ஆமா.
ஆனால் அவர் பாராட்டும் பொழுது நமக்கு தோணுதுல, ஐயோ இதுக்காகவே நம்ம நல்லா ஆடணும்னு. அதுதான் அந்த பெரிய மனிதர்கள், என்றுமே பெரிய மனிதர்கள்.
சரி.
விஜய் அவார்ட்ஸ் வந்து ஒரு வாட்டி வந்து விஜய் சார் தான் கொடுத்தாரு இவருக்கு, சிவாக்கு.
ஆமா.
அப்போ அவங்களாம் யாரும் கேட்கல. என்கிட்ட வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் எப்படியாவது சார்கிட்ட சொல்லி இந்த அவார்டு கொடுக்க சொல்லுங்க அப்படின்ட்டு.
ம்.
நான் எனக்கு என்னென்னா ஒத்துப்பாரு, எனக்கு என்னென்னா நம்ம போய் கேட்டு ஒரு வேலை இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேர் இருக்கிற ஒரு ஃபோட்டோ கூட ஒன்று இருக்கும். விஜய் சார், சூர்யா சார், இந்த பக்கம் நான் உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ கூட. நான் தான் விஜய் சார்கிட்ட போய் கேட்டேன், சார் ஒன்றும் அவங்க கேட்குறாங்க சார், இது மாதிரி சிவாக்கு அவார்டு கொடுக்க சொல்லி உங்களுக்கு ஓகேவா சார்?
ம்.
ஓகே. நான் வாங்கின உடனே அடுத்தது அப்படி கொடுத்துடலாமா ஒரே வாட்டி? ஓகே சார்னு சொல்லிட்டு போய் கொடுத்தது இல்லாமல் ஸ்டேஜில் வச்சு சொன்னார், சிவா குழந்தைங்களை பிடிச்சிட்டிங்கன்னு. இவ்வளோ பெரிய வார்த்தைகள், ஒரு ஒரு அவ்வளோ பெரிய ஹீரோ அதை சொல்கிறது இருக்குல்ல. சிவா இன்னைக்கு இருந்த இது கூட இல்லை, அப்போ ரொம்ப ஸ்டார்டிங்கான ஒரு டைம் தான்.
ஆமா, ஆமாமா.
ஸோ அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு இதற்கான அதை ஒத்துக்கிறது, ஐ மீன் சொல்கிறது இருக்குல்ல, அடுத்தவங்களை ப்ரைஸ் பண்ணி பேசுறது இருக்குல்ல, அது வேற லெவல். அது வந்து சூப்பராக இது பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து அதை இன்னைக்கு சிவாவும் ஃபாலோ பண்ணுறாரு. இன்னைக்கு என்ன வந்து அவர் அப்படி சொல்றாரு, சூப்பருங்க சூப்பர், அதாவது பசங்களை பிடிச்சிட்டிங்கன்றது அவர் லெவலுக்கு இல்லை, ஆனால் காஞ்சூரிங் கண்ணப்பன் நாயசேகர் மூலமா சின்ன பசங்க நிறைய பேர் பார்த்துருக்காங்கன்றத அவரும் அதை சொல்றாரு.
<laughs> எப்படி போன வருஷம் ஜெயிலர் வந்து ஏதோ ஒரு வார்த்தையில வந்து சூப்பர் ஸ்டார்னு சொன்ன உடனே அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரு, விஜய் தான் சொன்னாங்களா, கழுகு கதை காக்கா கதைலாம் சொன்னாங்க.
ம் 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 ம்
இப்போ நாங்க ஒரு தேதி சொல்லவா, விஜய் சார் இடத்த சிவகார்த்திகேயன் நோக்கி போறாரு.
ம்
அப்ப இப்ப சிவகார்த்திகேயன் இடத்த சதீஷ் அவர்கள் நோக்கி வராரா?
ம் யாரும் யாரோட இடத்தையும் பிடிக்க முடியாது ப்ரோ.
ம்.
நீங்கள் சொன்ன கம்பேரிசன் சொல்கிறேனே, வாய்ப்பே இல்லை ப்ரோ.
சரி.
விஜய் சார் அந்த இடம் வந்து சூப்பர், அந்த இடத்துக்கு போகிறதுன்றது மிக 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 இதுதான். அஜித் சார் அதுவும் அப்படிதான், அவர் கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு போக முடியாது. பட் சிவாங்கிறது அவரும் ஒரு இடத்துக்கு கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்தவங்க வந்து சிவாவோட அதான் அந்த மாதிரி வகையில் போகலாமே தவிர அவர் இங்கே இவர் இங்கன்றது கிடையவே கிடையாது ப்ரோ.
ம்.
இவங்களாம் ஒரு ஒரு இடம்.
இதை நோக்கி போகலாம். ஆனால் நம்மளும் தனித்தனி இடத்த தான் செட் பண்ண முடியுமே தவிர இவங்க கிட்ட போக முடியுமானா கஷ்டம் தான். இல்லை ப்ரோ, அது நான் சொன்ன டைலாக் தான்.
அது ஓகே.
அது என்னன்னா ஸ்கூல் டைமில் தெரியாமல் பண்ணது ப்ரோ. அது என்னன்னா, ஒரு நாள் ஹெட்மாஸ்டர் வந்து கிளாஸ் எடுக்கிறாரு எங்களுக்கு, கிளாஸ் டீச்சர் வரலன்னு பேப்பரை மாற்றி திருத்திக்கணும்.
சரி. ம்.
அப்படி பண்ணும்பொழுது எனக்கு வந்து ஸ்டெப்ஸ்லாம் கரெக்டு, மேக்ஸ் ஸ்டெப்ஸ்லாம் கரெக்டு, ஆன்சர் மட்டும் பன்னெண்டாயிரம்னு வரணும் ஆயிரத்தி இரநூறுன்னு போட்டான்.
ம்.
பை மிஸ்டேக்காக ஒரு ஜீரோ தப்பாக போட்டு போடாம விட்டான்.
சரி. ஆ. ம், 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 ம்.
அவனே கேட்குறேன், எனக்காக கூட நான் கேட்கல, இன்னொரு ஸ்டூடெண்ட்காக எதிர்த்து கேட்குறேன், சார் இந்த மாதிரி தப்பாக போட்டு பன்னெண்டாயிரம் போட்டுக்கலாம் ஆயிரத்தி இரநூறு போட்டார், ஸ்டெப்ஸ்லாம் கரெக்டு, கரெக்டு பண்ணுமா தப்பு பண்ணணுமான்னு. நான் உனக்கு பன்னெண்டாயிரம் ரூபா தரணும், ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தா வாங்கிப்பியா அப்படின்னாரு. கொடுங்க சார் வாங்கிக்கிறேன்னு போனேன்.
<laughs>
வாங்கிக்க அப்படின்னு திருப்பி நிறுத்தி போர்டில் அப்படியே கையை தூக்கி வச்சு பின்னாடி எழுதி வெளுத்துட்டார் போட்டு.
ஆ, ஆ.
எனக்கு அசிங்கமாக போச்சு. நான் தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இன்னொருத்தருக்காக கேட்டிருக்கேன், கேள்வி இல்லைப்பா அது கரெக்ட் ஏதாவது சொல்லியிருக்கீங்கன்னா அடிச்சுட்டாரு என்ன சொல்லிட்டு என்ன பண்ணேன், அடுத்த வாரம் ஊரில் ஒரு கல்யாணம், ஃப்ரெண்டோட மாமாவோ சித்தப்பா யாருக்கோ கல்யாணத்துக்கு போயிருக்கோம்.
ம், ம்.
இவரும் வந்திருக்காரு ஹெட் மாஸ்டர்.
சரி.
அவர்கிட்ட போயிட்டு நான் நல்லா இருக்கீங்களா சார்? ஆ நல்லா இருக்கேன். ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா சார்? ஆ நல்லா இருக்காங்க, இதுதான் என் ஒய்ஃபு. நல்லாவே இல்லை நல்லா இருக்கேன்றீங்க சிரிச்சுட்டு, சின்ன வயசு தெரியாது, ஸ்கூலு ஏழாவது எட்டாவது டைம் அப்படி.
ஆ. சரி, சரி.
அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் என்ன என்ன அவங்க வாங்கியிருப்பாரு நல்லா, உங்ககிட்ட படிக்கிற பையனை பாருன்ற மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சேன், இப்போ யோசிச்சு பார்த்தா தப்பு தான், அது தெரியாது, சின்ன வயசுல தெரியாம பண்ணதுதான்.